என் குணம் மாறத்திற்காக தான் சில காரியங்கள் நீங்கள் வைத்திருக்கீங்களப்பா. பாருங்க, சவுல் பவுலாக மாறினான். அப்படி என்றால் என்ன? புதிய ஏற்பாட்டிலே நிருபங்கள் எழுதினார் பவுல். அவர் யார் தெரியுங்களா? அவர் சவுலாக இருந்தார். கோபக்காரன், பக்தி வைராக்கியங்க, நியாய பிரமாணத்தின்படி பக்தி வைராக்கியம். நியாயப்பிரமாணம் என்றால் என்ன தெரியுங்களா? தேவனுடைய பிரமாணங்கள், தேவனுடைய வார்த்தைகள், தேவன் கொடுத்த மோசேயின் மூலமாய் கொடுத்த அந்த நியாய பிரமாணங்கள், என் சட்டம் திட்டம். இந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா காரியத்தில் அவன் ரொம்ப வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தான். ஆனா நியாய பிரமாணம் செய்ய முடியாததை ஒன்றே இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். அதாவது பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், பாவம் செய்தால் இப்படியாக தண்டனை உண்டு. மக்கள்கள் அதை கேட்டுக்கொண்டு மீறுதலுக்குள் உட்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் எனக்கு தெரியும். ஆண்டவர் சொன்னா, நீ பாவம் செஞ்சுட்டியா, இப்படி தண்டனை இருக்கு. அதை கேட்டு அறிந்திருந்தும் பழைய ஏற்பாட்டில் அநேகர் கேட்காமல் போய் தண்டனைக்குள் உட்படுத்தினார்கள். அநேகர் வியாதியிலே, அநேகர் வாதைகளால் வாதிக்கப்பட்டார்கள். பாவம் நிறைந்திருந்தது மக்களே. நியாய பிரமாணம் என்ன தெரியும்? எல்லாம் தெரிந்திருந்த நியாயமான பிரமாணங்கள் இருந்திருந்தும் அவர்கள் வாழ முடியாமல் போனார்கள். இது ரொம்ப கடினமானது. பத்து கற்பனைகள் கட்டளையை கர்த்தர் கொடுத்தார். ஆனா ஏசப்பா பார்த்து பாருங்க, இந்த நியாய பிரமாணம் படி என் பிள்ளைங்க வாழ முடியாது, முடியல என்று சொல்லி பாவத்தின் சம்பளம் மரணம். ஆண்டவர் சொன்னா, என் பிள்ளைங்களை நான் விடுதலையாக்க போகிறேன். என் பிள்ளைகளுக்கு சில காரியங்கள் செய்ய முடியல, மீறுதலுக்குள்ள இருக்கிறாங்க, நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ண முடியல, ஆதலால் அந்த மரணத்தை என் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு என்று சொல்லி அவர் மனிதனாக இறங்கி வந்தார். அப்ப நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். நிறைவேற்றி கிறிஸ்துவின் பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் நியாயப்பிரமாணத்தினால் ஒருவனும் நீதிமானாக்க முடியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நியாயப்பிரமாணம் தெரிஞ்சா நான்